அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கூடாரவல்லி நோன்பு, சனி மகா பிரதோஷம், மார்கழி மாதத்து சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளை பெறுவதற்கும் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் எம்பெருமான் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் ஒரு முக்கியமான வழிபாட்டிற்குரிய நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போங்க. அம்பாள் ஆலயத்துக்கு அல்லது பெருமாள் கோயிலுக்கு அல்லது சிவன் கோயிலுக்கு. குறிப்பாக அதுவும் பிரதோஷ நேரத்தில் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. மாலை நான்கு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே பிரதோஷ நேரத்தில் போய் சிவ வழிபாடு செய்யுங்க. சிவனுக்கு உங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. என்ன முடியுமோ மஞ்சப்பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், கரும்புச்சாறுன்னு என்ன முடியுமோ அது மாதிரி வில்வ மலர் சாற்ற முடியும். வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனை கொடுக்க முடியும்னா வாங்கி கொடுங்க. வாசனை மிகுந்த மலரை வாங்கி கொடுங்க. நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு சந்தனத்தை வாங்கி கொடுங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டில் இந்த நேரத்தில், அதாவது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே செய்யணும். இல்லை அப்படின்னா நைட் எட்டு முப்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே செய்யணும். இந்த பொருளை கல்லுப்போட சேர்த்து வைங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய யூடியூப் சேனல் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது தவறாமல் போய் பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதனுக்கு எந்த அளவு வழிபாடும் பணமும் முக்கியமோ அந்த அளவுக்கு மன ஆறுதல் முக்கியமான விஷயமா இருக்குது. மன ஆறுதலை தரக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே அதில் பதிவு செய்துட்ருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் கல்லுப்பு போடுங்க. கல்லுப்பு, இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக கருதப்படுது. தாந்திரீக முறையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னாலே முதல்ல வந்து அது கல்லுப்பு தான். கல்லுப்பை அந்த அகல் விளக்கில் எடுத்துக்கோங்க. அடுத்தது எண்ணி எண்ணிக்கையில் ஒன்பது எண்ணிக்கை இருக்கிற மாதிரி மிளகு, அதாவது நவக்கிரகங்களையும் குறிக்கக்கூடிய அளவில் நம்ம ஒன்பது மிளகுகள் எடுத்து அந்த கல்லுப்பை சுற்றி வச்சுக்கோங்க. மங்களத்தன்மையை குறிக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். மகாலட்சுமி தாயார் எதிரி தொல்லை நீங்குவதற்கு மிளகு, மங்களத்தை உண்டு பண்ணுவதற்கு மஞ்சள். இது மூணையும் ஒன்றாக சேர்த்து நிலைவாசல்ல நான் சொன்ன இந்த நேரத்தில் வைக்கணும். நாளை காலை எழுந்ததும் அதை எடுத்து என்ன பண்ணுங்க, அப்படியே தூக்கி ஒரு நிறை சொம்பில் தண்ணீரில் போட்டு கரைச்சி வாசலில் ஊற்றி விட்டுருங்க. அதாவது வாசல்லனா நீங்கள் கோலமிடுற இடத்துல இல்லை, நீங்கள் திருஷ்டி ஆலத்தி கரைச்சி ஊற்றுவீங்க இல்லையா, அந்த இடத்துல ஊற்றி விட்டுருங்க. இவ்வாறு செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு கண்டிப்பாக குறையும். கண் திருஷ்டி கோளாறுகள் நிச்சயமாக நீங்கும். இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நவகிரகத்தின் அருளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எதிரி தொல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய தொகுப்புகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.